வணக்கம் நண்பர்களே, நாம் இப்போ பார்த்துட்டு இருக்கிற பார்த்தீங்கன்னா குன்னத்தூர் ஆட்டு சந்தையில் மேய்ச்சல் தரத்தில் இருக்கிற குட்டிகள் மற்றும் ஜமுனாபாரி குட்டிகள், மலபாரி குட்டிகள் தான் பார்க்க போகிறோம். இன்னைக்கு நம்ம பார்க்கறது பார்த்தீங்கன்னா நம்ம சிவகுமார் அண்ணன், கோயம்புத்தூர்லேருந்து வர்ற சிவகுமார் அண்ணனோட பட்டிக்கு தான் வந்திருக்கோம். இது போக பார்த்தீங்கன்னா நிறைய பட்டிகள் இருக்கு. தேவைப்படுற நண்பர்கள் நேரடியாக வந்து கூட பார்த்து வாங்கிக்கலாம். ஆஹ் விதவிதமாக ரகரகமாக சந்தைக்கு வந்துட்டு இருக்கு. ஓகே, இன்னைக்கு வந்து விற்பனை விலை நிலவரம் எப்படின்னு பார்க்கலாம். குட்டிகள் கிடைக்காத காரணத்தினால கொஞ்சம் ரேராக தான் போயிட்டு இருக்குன்னு சொல்லிட்டு இருந்தாங்க. அப்படியே ரேட் டீட்டெயில் பார்த்துருவோம் நண்பர்களே. அண்ணன் வந்து ஒரு மரக்கன்று வாங்க, ஒரு குட்டி வாங்கினா ஒரு மரக்கன்று ஃப்ரீன்னு சொல்லியிருக்காரு. அதையும் டீட்டெயில் கேட்டுருவோம். அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கங்கண்ணா.
Welcome to Tamilsingam channel.
விற்பனையில எப்படி போகுதுங்க? எத்தனை குட்டி கொண்டாந்தீங்க?
அண்ணா இன்னைக்கு ஒரு பதினேழு குட்டி கொண்டு வந்தோங்கண்ணா.
பதினேழு குட்டிகள்.
ஆமாங்கண்ணா.
சரி சரி. என்னென்ன ரகத்துல கொண்டாந்துருக்கீங்க இன்னைக்கு?
அண்ணா இன்னைக்கு ஜமுனாபாரி குட்டி கொண்டு வந்தோம், தலைச்சேரி கொண்டு வந்தோம், செங்கண்ணி ஆடு, கொடியாடு, இந்த மாதிரி ரகம் கொண்டு வந்திருக்கேங்கண்ணா.
எத்தனை ரூபாயில இருந்து ஸ்டார்டிங் இருக்குண்ணா?
நான் ஸ்டார்டிங் மூணு ஐநூறு சொல்கிறோம்ங்கண்ணா. இந்த ஸ்டார்ட் மூணு ஐநூறு சொல்கிறோம், ஒரு மூணு ரூபானா கொடுத்துருவோங்க.
ஸ்டார்டிங்கே மூணு ஐநூறுங்களா? மூணு ரூபா கொடுக்கலாம். இது என்ன நாட்டு வெள்ளாடுங்களா?
கெடா நாட்டு வெள்ளாடு கெடா குட்டிங்க, கெடாய்ங்க.
கிடா குட்டி. எத்தனை நாளான குட்டிண்ணா இது?
அண்ணா இது ஒரு ஒன்றரை மாதத்து குட்டிங்கண்ணா.
மாசமான குட்டி. பார்க்கறது நல்லா கம்மியா இருக்கு.
குட்டி குட்டி வரது கம்மிங்க. எங்கிட்ட இருக்கிற இந்த ஒன்று தான் சின்ன குட்டிங்க.
இல்லையா? பப்பிலே அதான் சிறுசுங்களா?
மற்றது ஆமாங்க, இருக்கிறது இந்த ஒன்று தான் சின்ன குட்டி, மற்ற ஊரா பெரிய குட்டி தான் இருக்குங்க.
நல்லா மேய்ச்சல் தரத்துல தான்.
மேய்ச்சல் தரத்தில் எல்லாம் மேய்ச்சல்.
சரி ஓகேண்ணா. இது ஃபைனல் ரேட்னா முடிக்கலாங்க?
நான் ஃபைனல் மூணு ரூபா கொடுத்துருவோங்கண்ணா.
மூணு ரூபாண்ணா. இது எத்தனை நாளா இருக்குங்க?
ஆமாண்ணா, கெடா குட்டி. அதான் ஒன்றரை மாதத்து குட்டிங்கண்ணா, ஒன்றரை மாதத்து குட்டிங்கண்ணா.
ஒன்றரை மாசம். சரி ஓகேண்ணா, அப்படியே அடுத்து பார்த்துடலாம்.
சரிண்ணா. அது அண்ணா இது கொடியாடு, கொடியாடு.
கொடியாடு ஆடோ இல்லை கிடாய்ங்களா?
இது ஆடுண்ணா, ஆடுண்ணா.
ஆடுதான். நல்லா நெட்டு போக்கா இருக்கு மாட்டேங்குது. எத்தனை கிலோ வெயிட் வருண்ணா?
ஆமாண்ணா நல்லா. அண்ணா இது இப்போ ஒரு பன்னெண்டு கிலோ வருண்ணா.
பன்னெண்டு கிலோ வெயிட் இருக்கு. இப்போவேங்களா?
பன்னெண்டு ஆ பன்னெண்டு கிலோ வெயிட் வருண்ணா.
எத்தனை மாசம் குட்டிங்க இது?
இன்னும் ரெண்டரை மாதத்து குட்டிண்ணா,
ஒன்றரை மாசமான குட்டி, பன்னெண்டு கிலோ வெயிட் இருக்குன்றாங்க.
பன்னெண்டு கிலோ வருங்க.
ரேட்ல
ரேட்டு ஆறேகால் சொல்லுதுண்ணா, ஆறேகால் சொல்லுது.
ஆறே கால். இது எப்படி ஒரிஜினல் கொடியாடுங்களா இல்லை கிராஸா?
தலைச்சேரி கொடியாட்டுக்கு சேர்ந்ததுண்ணா, கொடியாடு சேர்ந்தது.
தலைச்சேரி கொடியாடு இடவெட்டு.
ஆமாண்ணா.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாம்?
ஃபைனல்னா ஒரு அஞ்சு எட்நூறுனா கொடுத்துடலாண்ணா, அஞ்சு எட்நூறுனா கொடுத்துடலாம்.
அஞ்சு எட்நூறுனா முடிக்கலாம். சரி ஓகே. நான் அடுத்து
சரி அண்ணா இது நாட்டாடு, நாட்டு ரெண்டு ஒரு ஒரு தாய் குட்டிங்கண்ணா.
நாட்டு விளையாடு ரெண்டு ஒரு ஆட்டு குட்டிங்களா? இல்லை கிடாய் ஒன்று பிற வேணுங்களா?
ஆமாண்ணா, ரெண்டுமே பிறவிங்க, ரெண்டுமே பிறவிங்க.
என்ன ரேட்னா வருது?
அண்ணா இது ஆறரை சொல்லுது ஜோடி, ஆறு ஐநூறு ஜோடி, ஆறு ஐநூறு சொல்லுது.
ஆறு ஐநூறு ஜோடியா? ஃபைனல்
ஃபைனல் ஒரு ஆறு இரநூறுனா கொடுத்துடலாம்.
ஆறு இரநூறுனா கொடுக்கலாம். எத்தனை நாள் இருக்குங்க குட்டிக்கு?
இது ரெண்டரை மாதத்து குட்டி தானே,
ரெண்டரை மாசம் குட்டி ஆறு இரநூறுனா கொடுக்கலாம்.
ஆறு இரநூறுனா ஃபைனல் கொடுத்துடலாம்.
அது கம்மி பண்ண முடியுங்களா?
ஆனால் அது விலை ஏறி கொடுத்து வாங்கியிருக்குங்க.
நிறைய எக்ஸ்ட்ரா தான் வாங்கியிருக்கீங்க.
ஆமாண்ணா, குட்டி பாருண்ணா, பெரிய குட்டிண்ணா,
நல்லா நெட்டு
குட்டி இந்த இந்த விலைக்கு யாரும் தரமாட்டாங்க.
சரி சரி
குட்டி நல்லா உயரமான குட்டி, பால் குட்டியே விலை இந்த விலை சொல்றாங்க. நான் மேப்பு குட்டியே இந்த விலை தான் சொல்லியிருக்கிறேன்.
சரி ஓகேண்ணா.
அண்ணா இது இது வந்து தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி தலைச்சேரி
தலைச்சேரி ஒரிஜினல், ஒரிஜினல் தலைச்சேரி.
சார் போகிறது
ஆமாம் தலைச்சேரிங்க வருங்க, தலைச்சேரிலையும் வருங்க வருங்க.
இது என்ன ரேட் வருதுண்ணா?
இது அஞ்சேகால் சொல்லுதுங்க.
சரி, கிடாயா பிறவைங்களா?
பிறவிங்க பிறவிங்க.
பிறவை. எத்தனை மாதம் இருக்குது குட்டி?
இது ஒரு மூன்றரை மாதத்து குட்டிங்க.
மூன்றரை மாதம்.
மூன்றரை மாதம், மூன்றரை டு நாலுக்குள்ளைங்க.
ஃபைனல் என்ன ரேட்?
என்னங்கண்ணா ஃபைனலாக அஞ்சு ரூபா கொடுத்துடலாங்க.
ஃபைனல் ரேட்டு அஞ்சு ரூபாய்னா முடிக்கலாம்.
அஞ்சு ரூபா கொடுத்துடலாங்க. ஏன்னா ஒரிஜினல் தலைச்சேரி
சரிண்ணா.
அண்ணா.
வடா சைஸில் தான் இருக்க மாட்டேங்குது.
ஆமாண்ணா, பெரிய குட்டி தலைச்சேரி கடாய்ங்க. குட்டி சூப்பர் குட்டிங்க, அருமையான கடாய். அவர் செவலை சட்டைங்க, கடை பருங்கடையா ஒரு நாற்பது டு நாற்பத்தஞ்சு கிலோ வரைக்கும் வளரு.
எவ்வளோ சக்கரை இப்போ வந்து எத்தனை கிலோ வெயிட் இருக்குங்க?
இப்போ ஒரு பதினாறு பதினேழு வரைக்கும் வருங்க.
பதினாறு இப்போவே.
உயிரடை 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 உயிரடை.
இதோட விலைங்க
இதோட விலை ஏழு ஐநூறு சொல்லுதுங்க.
ஏழு ஐநூறு.
ஏழு ஐநூறு சொல்லுது.
பதினாறு கிலோ வெயிட் வருது.
பதினாறு கிலோ உயிரடையே வருங்க. கையில் பிடிக்க முடியல வருங்க வெயிட்.
ஃபைனல் ரேட்னா கொடுக்கலாங்க?
ஃபைனல் ஏழு ரூபான்னு கொடுத்துருவாங்க.
ஏழு ரூபா கொடுக்கலாம்.
ஏழு ரூபான்னு கொடுத்துருவாங்க.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அண்ணா இது செங்கண்ணி, செங்கண்ணி கிடை, செங்கண்ணி இது செங்கண்ணி.
செங்கண்ணி. செங்கண்ணியா பால் கண்ணிங்களா? செங்கண்ணி. இது என்ன ரேட் வருதுங்க?
இது அஞ்சே கால் சொல்லுதுண்ணா.
அஞ்சே கால்.
அஞ்சே கால் சொல்லுது. கிடை கிடை.
கடா குட்டி எத்தனை நாள் ஆன குட்டிங்க?
இது ஒரு நாலு மாதத்து குட்டிங்க.
நாலு மாசம் குட்டி.
நான் ஃபைனலாக ஒரு நாலு எட்நூறுனா கொடுத்துடலாம்.
ஃபைனல் என்ன ரேட்னா கொடுக்கலாங்க? நாலு எட்நூறுனா.
நாலு எட்நூறுனா கொடுத்துருவோங்க.
சரி அடுத்து
அண்ணா இது செவலை தலைச்சேரி
தலைச்சேரியிலே செவலை.
செவலை.
இது என்ன ரேட் வருதுங்க?
இது நாலு ஐநூறு சொல்லுதுங்க.
நாலு ஐநூறு. எத்தனை மாசம் குட்டிண்ணா?
ஆ இது மூன்றரை மாதத்து குட்டிங்க.
மூன்றரை மாசம் குட்டி.
மூன்றரை மாதம் பிறவிங்க.
கடாயா பிறகுங்களா? சரி ஓகேண்ணா. அடுத்து அடுத்து அந்த கருப்பு சட்டை இருக்கு
இதை கா பார்த்து
இதுக்கா பார்த்தாச்சு.
காட்டியாச்சா?
அது நாட்டாடு.
இது
அண்ணா ஜமுனா பாரிண்ணா.
ஜமுனா பாரி
ஜமுனா பாரி கருப்பு குட்டி கிடாய்ங்க.
கருப்பு ஃபுல் கருப்பு.
ஆமாண்ணா.
ஏன் காது லென்த் கொஞ்சம் கம்மியா இருக்கிற மாதிரி இருக்கு.
அண்ணா ஜமுனா பாரியில் கொஞ்சம் பெரு, ரொம்ப பெருசாக இருந்தால் அது மலைப்பாரிண்ணா. ரொம்ப பெரிய தான் மலைப்பாரின்னு.
கண்ணு வெள்ளிக்கண்ணோட இருக்க மாட்டேங்குது.
அது கண்ணு வெள்ளி கண்ணுண்ணா.
சேப்பெல்லாம் ஜம்முன்னு இருக்கு.
ஒரிஜினல் குட்டி தானே, ஒரிஜினல் குட்டி.
லைன். என்ன ரேட்னா வருது?
இது ஒரு ஒன்பதே கால் சொல்லுதுண்ணா.
ஒன்பதே கால்.
ஒன்பதே கால்.
ஃபைனல் என்ன ரேட்னா முடிக்கலாங்க?
இது ஒரு ஒம்பது ரூபான்னு கொடுத்துடலாண்ணா.
ஒன்பது ரூபா ஃபைனல் முடிக்கலாம்.
கொடுத்துடலாண்ணா.
சரி ஓகேண்ணா. அடுத்து
அவ்வளோதான். நாட்டுக்குட்டி.
இந்த உள்ள இருக்கிற குட்டி எடுத்து
அது வேணா அது ஜமுனா பெரிய.
வாட்டர் can கொடுக்குறப்போ.
இதெல்லாம் சேல் முடிஞ்சுங்களா?
ஆ இது கொடுத்தாச்சுண்ணா.
இது என்ன ரேட்டுங்களா சார்?
இது இது தலைச்சேரிண்ணா.
தலைச்சேரி குட்டி ஒரிஜினல்.
தலைச்சேரி ஒரிஜினல் தலைச்சேரி ஒரிஜினல் தான் அண்ணா.
என்ன ரேட் வருதுங்க?
இது நாலே முக்கால் சொன்னோம், நாலு நானூறு கொடுத்துருக்கு.
கிடா குட்டி
பொட்டை குட்டிண்ணா, பிறவை பிறவை பொண்ணு பொண்ணு
நாலு நானூறு முடிச்சாச்சு.
நாலு நானூறு நான் கொடுத்துட்டு கொடுத்து
சரி ஓகே. நான் அடுத்து அடுத்து உள்ள ரெண்டு பேரும் படுத்துட்டு இருக்காங்க.
அதை பாருங்க எடுத்து.
ரெண்டு ஜமுனாபாரி ஒரிஜினல் ஃபுல் சவலையில் இருக்க மாட்டேங்குது.
ஆ ரெண்டு ஒரிஜினல் ஜமுனா பையன் ஒரிஜினல். ஆமாண்ணா, சுத்த சேவலைண்ணா.
கிடாய் ஒன்று பிறகு ஒண்ணுங்களா?
கிடாய் ஒன்று பிறவை ஒன்றுண்ணா.
என்ன ரேட்னா வருது?
என்ன ஜோடி பாஞ்சு ரூபா சொல்லுச்சுண்ணா.
பாஞ்சு ரூபா. விலை முடிஞ்சுங்களா?
ஆ கொடுத்துட்டுண்ணா, கொடுத்தாச்சுண்ணா.
விலை முடிச்சாச்சு. இது எத்தனை நாளான குட்டிங்க?
இது ஒரு நாலரை மாதத்துக்கு குட்டிண்ணா.
நாலரை மாசமான குட்டி.
அண்ணா ஆ ஆமாண்ணா.
பாஞ்சு ரூபாய்க்கு விலை முடிச்சாச்சு. யார் வாங்கியிருக்காங்கண்ணா?
அண்ணா ஒரு சேலத்துக்கு பக்கத்து.
சேலத்துக்காரரு.
ஆமாங்கண்ணா.
சேலத்துக்கு போகுது ரெண்டு குட்டி.
குட்டி எப்படிங்க வரணும்?
நல்லா நெட்டு போக்கா இருக்குது. இப்போ நின்னாவே ரெண்டு அடிக்கு மேல வர மாட்டேங்குது.
குட்டி நல்லா உயரமான குட்டி தான். ஆமாண்ணா.
சரி ஓகேண்ணா.
சரி.
அவரு தானுங்களா?
இல்லை அந்த இல்லை வராரு வராரு. இந்த அவரு தான். காலை பிடிங்க,
அண்ணா நீங்க தான் வாங்கிருக்கீங்களா?
ஆமாங்க,
காலை பிடிங்க.
என்ன ரேட்டுக்கு வாங்குனீங்க?
ஆயிரத்தி பதினஞ்சு ரூபா.
பதினஞ்சு ரூபா. அவர் என்ன ரேட்டு சொன்னாரு?
அவர் சொன்னாரு பதினாறு சொன்னார்ல.
ப பதிமூணு நானூறு.
பதினாறு சொல்லி பரவாயில்ல பரவாயில்லைங்களா?
பரவாயில்ல பரவாயில்லைங்க.
இதுக்கு முன்னாடி அண்ணன்கிட்ட குட்டி வாங்கிருக்கீங்களா?
இல்லைங்க, நாங்கள் இந்த சந்தைக்கே இப்பதான் முதல் டைம் வந்திருக்கிறோம்.
சந்தைக்கே ஃபர்ஸ்ட் டைம்.
ஆமாங்க.
சேலத்துக்காரர்,
காலை பிடி, ரெண்டு கால் பிடி.
இல்லைங்க, நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம்.
கிருஷ்ணகிரி.
இது ரெண்டு கால் பிடிங்க.
கிருஷ்ணகிரி மாவட்டம் நாங்கள்.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி. உங்க பேரு?
என் பேர் அந்தோணி.
இந்த கிருஷ்ணகிரியில எந்த ஏரியாங்க?
கிருஷ்ணகிரியில் வந்து ஒகேனக்கல் பார்டர், அதாவது கர்நாடகா பார்டர்.
கர்நாடகா பார்டர். அப்ப வந்தா உங்க வீட்டுல ஒரு நாள் டென்ட் அடிக்கலாம்.
தாராளமாக வரலாம், வாங்க.
சரி ஓகேண்ணா, ரொம்ப நன்றி.
ஆ நன்றி.
சரி நான் அப்படியே இந்த மாதிரி குட்டிகள் வேணா உங்களுக்கு கான்டாக்ட் பண்றதுக்கு நம்பர் சொல்லியிருக்கேன்.
அப்படியே அப்படியே அந்த
அண்ணா அண்ணா ஃபோன் நம்பர் தொண்ணூற்றேழு ஐநூறு நானூற்றி பதினேழு எண்பதுங்கண்ணா. அண்ணா அண்ணனுக்கு இப்போ குட்டி வாங்கினாலும் அவருக்கு மரக்கன்று வந்து இலவசமாக கொடுக்குறேங்கண்ணா.
அது ரெகுலரா கொடுக்குற மாதிரி
ரெகுலர் எல்லா பக்கம் நாங்கள் நான் போகிற சந்தையிலெல்லாம் கொடுத்துட்டு இருக்கிறேங்கண்ணா.
எப்படி நீங்க காசு கொடுத்து வாங்கிட்டு வரீங்களா இல்ல ஃப்ரீயா காசு கொடுத்தா வாங்கிட்டு வரீங்க?
காசு கொடுத்தா வாங்கிட்டு வரேங்க அண்ணா, காசு கொடுத்தா வாங்கிட்டு வரேன்.
ஆனா நிறைய பேர் வந்து ஃப்ரீயா வாங்கிட்டு வந்து கொடுக்குற மாதிரி கமெண்ட் பண்ணியிருந்தாங்க.
இல்லை இல்லைண்ணா, காசு கொடுத்தா வாங்கிட்டு வரோமுங்க. குட்டி வாங்கலைன்னா கூட உங்களுக்கு மரக்கன்று நான் கொடுப்போம். சும்மாங்க சும்மா ஆமாம், கேட்டால் கொடுப்போங்க.
கேட்டா கிடைக்கும். இன்னைக்கு என்னென்ன மரக்கன்று கொண்டாந்துருக்கீங்க?
இன்னைக்கு வந்து மஞ்சக்கடம்பு மரம் இருக்கு, பாதாணி மரம் இருக்கு, தே தேக்கு மரம் இருக்கு. எப்படி எப்படிங்க ரெண்டு விட்டா வயிற்று ஒரு வாட்டி. இந்த ரகண்ணா இந்த மாதிரி கண்ணு கொடுக்கறதுக்கு.
அது ஒரு ஒவ்வொரு குட்டிக்கும் ஒவ்வொன்றுங்களா?
ஆமாண்ணா, ஒன்று வேணா கொடுப்போம், ரெண்டு கடையிலும் கொடுப்போங்க.
ரெண்டு கேட்டாலும் வாங்கிக்கலாம்.
ரெண்டு கடையிலும் வாங்கிக்கலாம்.
அப்படியே மறுபடியும் ஒரு தடவை உங்க கான்டாக்ட் நம்பர் சொல்லிருங்க, எத்தனை மணிக்கு கூப்பிடணும்னு சொல்லிருங்க.
அண்ணா காலையில் ஒம்பதுலேருந்து நைட்டு ஒம்பது மணிக்குள்ளே கூப்பிடுங்கண்ணா.
வாங்கிக்கலாம்.
ஆமாம், காலைல ஒம்பது நைட்டு ஒம்பதுக்குள்ளே கூப்பிடுங்க. ஆமாம், சரி அண்ணா.
சரி, ஓகே, ரொம்ப நன்றி. அதே பார்த்தீங்கன்னா நம்மளோட அலைபேசின்னு சொல்லியிருக்காங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் நம்பர் யூஸ் பண்ணிட்டு நேரில் போய் பார்த்து மன திருப்தியோட வாங்கிங்க நண்பர்களே. மேலும் நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் அப்படியே ஒரு லைக் பண்ணிட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க நண்பர்களே. இது போன்ற பதிவுகள் அடிக்கடி நம்ம சேனலில் வந்துட்டு இருக்கும். முடிஞ்சா நண்பர்கள் அனைவருக்கும் ஒரு ஷேர் பண்ணிருங்க. மீண்டும் அடுத்த ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருஷ்ணா. மீண்டும் அடுத்த நல்ல பதிவில் சந்திப்போம். வணக்கம், வணக்கம், வணக்கம்.